ஆனால் அதிகமாக மாணவர்கள் இல்லை என்றால் அந்த பள்ளிக்கூடத்தை மூடிவிட்டு அந்த ஊரிலிருந்து பல கிலோமீட்டர் அதிகமாக தூரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே எல்லா மாணவர்களையும் கொண்டு வந்து கல்வியை நாங்கள் அவர்களுக்கு சொல்லித் தருவோம் என்றால் அந்த கிராமங்களிலே மலை பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் எப்படி கல்வியை பெறுவார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதே போல எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு சின்ன ஊரிலும், ஈவன் ஸ்மால் டவுன்ஸ், அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள் பெருகாத குடும்பங்களிலே இருக்கக்கூடியவர்கள் நகரங்களிலே வந்து தங்கி படிக்க முடியாது, அவர்களுக்கு கல்வி கிடைக்காது, உயர்கல்வி கிடைக்காது என்பதற்காக அங்கேயெல்லாம் கல்லூரிகளை உருவாக்கினார். அதனாலதான் நீங்க இன்னும் 30 வருஷம் பொறுத்து ஒரு கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்களே, 50% உயர்கல்வியை எட்டி விடுவோம் என்று. அதை தமிழ்நாடு என்றோ தாண்டி விட்டதற்கு காரணம் சின்ன சின்ன ஊர்களிலே நாங்கள் அங்கே கல்லூரிகளை உருவாக்கி வைத்திருப்பதற்கு ஆன அந்த செயல் திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே வந்திருக்கக்கூடிய ஆட்சி இந்த கல்லூரிகளை மூடக்கூடிய உங்களை, உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை எப்படி ஏற்றுக்கொள்ளும் என்று நான் கேட்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்வதற்கு நிறைய இருக்கிறது. இன்னும் சில நிமிடங்கள்
கருத்துக்கள் நிறையா இருக்குது, ஆனால் சீக்கிரம் முடிங்க.
முடிக்கிறேன். நீட் எங்கள் தமிழ்நாட்டிலே சாதாரண குடும்பங்களை சார்ந்த கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிப்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்தார்கள். நீங்கள் நீட் பரீட்சைகளை கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களின் கனவுகளை எல்லாம் சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை பேர், எத்தனை மாணவர்கள் உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. ஏனென்றால் இந்த அரசாங்கம் வந்த பிறகு ஒரே ஒரு தொழில் மட்டும் வளர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 5750 கோடி கோச்சிங் இண்டஸ்ட்ரி, இந்த கோச்சிங் ஸ்கூல் இது மட்டும்தான் வளர்ந்திருக்கு. NTA 28 examinations நடத்தி கொண்டிருக்கிறது. யாராவது ஒருத்தர் வந்து அரசாங்கத்திலிருந்து அங்கே நிரந்தர பணியிலே இருக்கிறார்களா என்றால் இல்லை. நீங்க சொன்ன பதில் தான் நான் கேட்ட கேள்விக்கு.
There is not one single person who is a permanent employee and who is answerable. அப்ப கேள்வித்தாள்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய ரகசியத்தை எப்படி பாதுகாப்பீர்கள்? இதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் முதல் நாளிலிருந்து இந்த நீட் பரீட்சைகள் தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த புதிய கல்விக் கொள்கையில உங்களுக்கு மறந்துடுது, இது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, பொதுப்பட்டியல்ல இருக்குன்னு. அதனால நீங்க சிலபஸையும் நீங்க தான் உருவாக்குவேன் என்கிறீர்கள். நீங்க உருவாக்கக்கூடிய சிலபஸ் தான் இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, இந்த நாட்டின் நாகரீகத்தை, அரசியல் வரலாற்றை சொல்லித் தரும் என்கிறீர்கள். நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரசியல் வரலாறு என்ன? முகலாய மன்னர்களை பற்றி பேச மாட்டீர்கள். மகாத்மா காந்தி அவர்கள் கொல்லப்பட்டதை பற்றி உங்கள் அரசியல் வரலாறு பேசாது. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி பேச மாட்டீர்கள். பெரியாரை பற்றி நிச்சயமாக பேச மாட்டீர்கள்.
பயம் பயம்.
ஆனால் ஒரு தலைவர் அந்தமான் சிறையில் இருந்து புல்புல் பறவையின் மீது ஏறி, புல்புல் பறவையா ப்ரூம்ஸ்டிக்கான்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒன்றில் ஏறி அவர் சிறையில் இருந்து வெளியே பறந்து வந்தார் என்று உங்களுடைய டெக்ஸ்ட் புக் சொல்லி தருது. இதுவா சயின்டிபிக் டெம்பர்? இதையா மாணவர்களுக்கு நாங்கள் நீங்கள் சொல்லி தருவீர்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நேற்று இந்த அவையிலே திராவிட இயக்கம், just one more minute sir, Dravida, just one minute please.
விரைவாக முடியுங்கள்.
திராவிட இயக்கம் என்பது காலம் காலமாக ஜாதி என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள். நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர், இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நேற்று இந்த அவையிலே நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், ஒரு தாயின் வருத்தத்தோடு, ஒரு தங்கையின் வருத்தத்தோடு, ஒரு சகோதரியின் வருத்தத்தோடு இதை இங்கே பதிவு செய்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த அவையிலே a member of parliament இன்னொருவரை பார்த்து கேள்வி கேட்கிறார், உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது என்று. அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஜாதி அற்றவனாக வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை.
முடிக்கலாம், முடிக்கலாம். மாண்புமிகு உறுப்பினர் முடிங்க.
அதைவிட வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த பேச்சை ஆதரித்து பாராட்டி இந்த நாட்டின் பிரதமர் பேசுகிறார்.
ஜாதி என்பது பெருமை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி, ஜாதியின் பெருமையை பற்றி பேசுவது, ஜாதி தெரியாதவர்களை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரதமர் உருவாக்கக்கூடிய ஒரு சிலபஸை தமிழ்நாடு எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது. எங்கள் முதலமைச்சர் கடைசி வரை போராடுவார், நாங்களும் போராடுவோம்.
நன்றி. திரு ஸ்ரீபரத், திரு ஸ்ரீபரத், ப்ளீஸ்.
வணக்கம்.